தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்ததில்லை, உங்களுக்கெல்லாம் தெரியும். பெரிய கலவரமாக நடந்து எத்தனையோ பேர் அதில் இறந்தாங்க. அதற்கு விசாரணை கமிஷனாக அருணா ஜெகதீசன் அவர்களை தான் நியமித்தாங்க. அப்போ அந்த கேஸில் நியாயம் கிடைச்சதா மக்களுக்கு அப்படின்னா மக்களுக்கு நியாயம் கிடைக்கல. அப்போது எடப்பாடியார் ஆட்சி இருந்தது. ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சியாக இருந்தாங்க. இந்த துப்பாக்கி சூடு நடந்தது காரணமே எதிர்க்கட்சி தான். ஆனால் அந்த அருணா ஜெகதீஷ் அவர்கள் விசாரணை கமிஷனாக அமைக்கும்போது மக்களுக்கு நீதி கிடைச்சதா அப்படின்னு பார்த்தா நீதி கிடைக்கல. போலீஸ் சுட்டாங்க பாரு, மக்களை சுட்டாங்க பாரு. அந்த போலீஸ்க்கு மட்டும் ஒரு 50 போலீஸ் பக்கமாக அவங்களுக்கு மட்டும் பதவி உயர்வு ஏற்பட்டிருக்குது. அப்பாவி மக்களுடைய நிலைமை கேள்விக்குறியாக இருந்தது. அப்பாவி மக்கள் பக்கம் நியாயம் போகவில்லை. அப்போது கரூரில் இப்போது 41 பேர் இறந்ததுக்கு அருணா ஜெகதீஷ் தான் இன்னும் விசாரணை கமிஷனாக அமைச்சிருக்காங்க. அப்போது கரூரில் நீதி கிடைக்குமா அப்படின்னா டெஃபினெட்லி நீதி கிடைக்காது. ஏன்? ஸ்டாலின் ஐயா அவர் தான் நியமிச்சிருக்கார் இந்த அம்மாவை. தூத்துக்குடியிலேயே நீதி கிடைக்கல, கரூரில் என்ன நீதி கிடைக்க போகுது? எல்லாம் அவங்க ஆளுங்களே தான். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் ஆளுங்கட்சி தான் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்க. போஸ்ட்மார்ட்டத்தில் பொது உடைமையான ஆட்களும் கிடையாதுங்க. இப்போது விசாரணை கமிஷனாக அமைச்சிருக்கிற அருணா ஜெகதீஷ் அம்மாவும் திமுகனுடைய பணி வேலை செய்கிறவங்க தான். அப்படி இருக்கையில் கரூர் மக்களுக்கு நீதி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா டவுட்டு தான். தூத்துக்குடியிலேயே கிடைக்கல. துப்பாக்கி சூடு நடத்திய தூத்துக்குடியில் காவலர்களுக்கு 50 பேருக்கு பதவி உயர்வு. கரூரில் என்ன கிடைக்க போகுது? எல்லாம் இவர்களுடைய ஆட்களே தான். கரூரில் போஸ்ட்மார்ட்டம் இருந்து, காவலில் இருந்து, அருணா ஜெகதீஷிலிருந்து எல்லாமே ஆளுங்கட்சி ஆட்கள் தான். கரூர் மக்களுக்கு நீதி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா கிடைக்காது.